வணக்கம். சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணி சுவாமி, தமிழக ஆயர் பேரவைத் தலைவராக இருக்கக்கூடியவர், தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை கண்டித்து ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கீங்க. அதில் நீங்கள் ஆளுநர் மேலே ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைக்கிற மாதிரி வன்மமான குற்றச்சாட்டுகளை அவர் மேலே வச்சிருக்கீங்க. அதுக்கான உங்களை கண்டிக்கிற விதமாக தான் இந்த பதிவை நான் முன்வைக்கிறேன். உங்களால் ஒரு மாநில ஆளுநரை கண்டித்து கண்டன அறிக்கை கொடுக்க முடியும்னா உங்கள் அறிக்கையில் இருக்கக்கூடிய பொய்யான விஷயங்களை, குற்றச்சாட்டுகளை சுட்டிக்காட்டி கண்டன பதிவு கொடுக்கக்கூடிய உரிமை எனக்கும் உண்டு. ஒரு தேசிய சார்புள்ள ஊடகவாதியா அது என்னுடைய கடமை. தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் சென்னை மயிலாப்பூர்ல PS கல்வி குழுமத்தினுடைய ஒரு பொன்விழா கொண்டாட்டத்தில் கலந்துகிட்ட நிகழ்ச்சியில பாரதம் வந்து ஒரு பெருவாரியான ஒரு தன்னெழுச்சிக்கு வேகமா போய்கிட்டு இருக்கு, சமஸ்கிருத கல்வி முறை வந்து இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றி இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருக்கார். இந்த விஷயங்களை குறிப்பிட்டு அவர் வந்து பொய்யான பிரச்சாரம் பண்றாரு, இந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் சமய சார்புக்கு எதிராகவும் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க. சமஸ்கிருத மொழிங்கிறது எங்களுடைய தேவ பாஷை, இந்த மண்ணினுடைய ஆன்மீக மொழி. இந்த மண்ணோட ஆன்மீகம், பண்பாடு, கலாச்சாரம் சார்ந்த எல்லாருக்குமே தெரியும் அந்த சமஸ்கிருதம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு மொழி அப்படிங்கிறது, அது சார்ந்த விஷயங்கள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதெல்லாமே தெரியும். அது வந்து மேலை நாடுகளுக்கும் தெரிஞ்சதுனால தான் நாசாவில் விண்வெளி மையத்தில் கூட சமஸ்கிருதத்தை வந்து கோட்வேர்டாக மாற்றி யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸின்ற அளவில் ஆராய்ச்சிகள் போயிட்டு இருக்கு. சமஸ்கிருதத்தை படித்தவங்களுக்கு வெளிநாடுகளில், குறிப்பாக கிறிஸ்தவ நாடுகள்லையே அதிகமான முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் யாருக்கு எதிரானவங்கன்னு பேசுவீங்க? அவங்களெல்லாம் என்ன சொல்லி கண்டிப்பீங்க நீங்க? அந்த சமஸ்கிருத மொழியை பற்றி உயர்வா ஆளுநர் குறிப்பிட்டிருக்காரே தவிர எந்த இடத்துலையும் வேற ஒரு மொழியையோ வேற ஒரு கல்வி முறையையோ எங்கேயாவது தரக்குறைவா பேசியிருக்காரா? இல்ல வேற எந்த இடத்துலயாவது எந்த மொழி, இனம், மதம் சார்ந்தவங்களை தவறா குறைச்சு மதிப்பிடுற மாதிரி குறிப்பிட்டு பேசியிருக்காரா? அப்படிப்பட்டவரை எப்படி வந்து சமய சார்புக்கு எதிராக இருக்கார், இங்க எல்லாரும் ஒன்னா இருக்கிறதுக்கு எதிராக இருக்கிறார் அப்படின்ற மாதிரி எப்படி பேசுவீங்க? சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவோ சிறுபான்மை மக்களுடைய நலன் பாதுகாப்புக்கு எதிராகவோ எங்கேயாவது அவர் ஒரு வார்த்தை பேசினதுண்டா? அப்படிப்பட்டவரை எப்படி நீங்க சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர் அப்படின்னு பேசுவீங்க? இந்த நாட்டினுடைய ஒரு கல்வி முறையை வந்து பிரிட்டிஷார் வந்து தவறா வழி நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதைத்தான் இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நாட்டினுடைய உண்மையான கல்வி முறை அப்படிங்கிறது நிபுணத்துவம் சார்ந்தது. ஒருத்தருக்கு எதுல வந்து தனித்துவம் இருக்கோ அந்த வகையில அவங்கள வளர்த்தெடுக்கிறத தான் இந்த நாட்டினுடைய கல்வி முறை. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கல்வி முறை எப்படி வந்தது? பிரிட்டிஷார் காலத்துல வந்தது. அப்படியே படிச்சு மனப்பாடம் பண்ணி ஒப்படைச்சிட்டா அதுல வர்ற மார்க்கை வச்சு ஒருத்தருடைய தரத்தை நிர்ணயிக்கிறது, கொத்தடிமைகளை உருவாக்கக்கூடிய ஒரு கல்வி முறையாக தான் இருந்துட்டு இருக்கு. இதைத்தான் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கார். இதுல என்ன தப்பு கண்டுட்டீங்க? பிரிட்டிஷார் வந்து இங்க இருந்து பொக்கிஷங்களை வந்து களவாடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு அப்படின்றத வந்து பொய்யான குற்றச்சாட்டுன்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான தரவுகளை கொடுங்க பார்ப்போம். இந்த நாட்டினுடைய வரலாறை வந்து தவறா வந்து திசை திருப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால? அதுக்கான தரவுகளை கொடுங்க பார்ப்போம். இங்கிருந்து வரலாறு வந்து தவறான வழிநடத்தலுக்கு போகல அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டில் கொள்ளையடிக்கிறதுக்காக 17 தடவை படையெடுத்துட்டு வந்தவனை நம்பிக்கை நாயகன்னு சொல்லக்கூடிய வரலாறு புத்தகங்கள் இன்னைக்கு இருக்கு. ஆனா அந்த 17 தடவையும் அவனை எதிர்த்து போராடி துரத்தி அடிச்ச ஒரு மாவீரனை பத்தின வரலாறு இருக்கா இந்த வரலாறு புத்தகங்கள்ல? நாங்க அதை தேடி படிக்கிற நிர்பந்தத்துல தான் இருந்துட்டு இருக்கோம். அதைத்தான் அவர் மேடையில பேசியிருக்கார். இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு பொக்கிஷங்களையும் பிரிட்டிஷார் வந்து அபகரிச்சுட்டு போல அப்படின்னா அதுக்கான தரவுகளை நீங்க கொடுங்க. ஆளுநர் சொன்னதுக்கான ஆதாரங்களை நான் கொடுக்கிறேன். மராட்டிய மன்னர் வீர சிவாஜி பயன்படுத்தின ஒரு புலிநகம், அவருடைய வீரவாள் எப்படி வந்து பிரிட்டனுக்கு போச்சு? ஒரு கோஹினூர் வைரம் எப்படி போச்சு? ஒரு மயிலாசனம் வந்து வெளிநாடுகளுக்கு எப்படி போச்சு? ஒரு பேரரசியினுடைய வைர கிரீடம் எப்படி போச்சு? இதெல்லாம் வந்து ராத்திரியோட ராத்திரியா கால் முளைச்சு பறந்து போச்சா? இல்லை இந்த நாட்டில் வந்து கிளைமேட் பிடிக்கல, சாப்பாடு பிடிக்கல, கவர்மெண்ட் பிடிக்கலன்னு போயிடுச்சா? இதுக்கெல்லாம் உங்ககிட்ட பதில் இருக்கா? ஒரு சென்னிமலையை வந்து கல்வாரி மலையா மாத்துவேன்னு ஒருத்தர் பேசி சமய நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் போது வராத கண்டன அறிக்கை, ஒரு 16 வயசு பெண் குழந்தை மதம் மாற வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி மரண வாக்குமூலம் கொடுத்துட்டு இறந்து போகும்போது வராத ஒரு கண்டன அறிக்கை, இங்கேயே பிறந்து வளர்ந்து வாழ்ந்துட்டு இந்த நாட்டை எங்களுடைய பாரத மாதாவை அவமதிக்கும் போது அவரை கண்டிச்சு வராத கண்டன அறிக்கை இங்க நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை எடுத்து சொல்ற ஆளுநர் மேல வருதுன்னா உங்க பக்கம் தப்பு இருக்குன்னு அர்த்தம். இங்க ஒரு மாநிலத்தினுடைய முதல் குடிமகனா அவர் எல்லாரையும் அரவணைச்சு போகணும்னு சொல்லியிருக்கீங்க, அதைத்தான் அவர் செஞ்சுட்டு இருக்கார். இந்த நாட்டினுடைய குடிமகனா, மாநிலத்தினுடைய முதல் குடிமகனா இந்த நாட்டினுடைய விழுமியங்களை, வரலாறை இந்த சந்ததிகள் தெரிஞ்சுக்கணும், அதுல இருந்து தான் வந்து ஒரு நல்ல வழிகாட்டுதலை கொண்டு வர முடியும்னு அவர் நினைக்கிறார். அதைத்தான் அவர் பேசிட்டு இருக்கார். அது தப்புன்னு நீங்க சொல்றீங்கன்னா தப்பு உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்க இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கங்கள் உங்களுக்கு தாளம் போட்டுட்டு இருந்த மாதிரியே இப்போ இருக்கக்கூடிய அரசு இல்லை, உங்களை கேள்வி கேட்குது அப்படின்றதுனால அவங்க மேல வன்மம். இங்க என்ன நடந்தாலும் அது வெளியே போகாம இருந்தது. ஆனா உளவுத்துறை பின்னணியில இருந்த ஒரு RN Ravi IPS இங்க ஆளுநரை வந்த உடனே எல்லாமே நேரடியா மத்திய அரசோட கண்காணிப்புக்கு போகுதுன்ன உடனே உங்களுக்கு வரக்கூடிய வன்மம் வந்து இப்படியெல்லாம் வெளிப்படும்னு சொன்னா அப்ப தப்பு உங்ககிட்ட இருக்குன்னு தான் அர்த்தம். திருந்த வேண்டியது நீங்களே தவிர ஆளுநர் கிடையாது. உங்களுடைய தயவுல ஓட்டு பிச்சையிலெல்லாம் வந்து அவர் வரல, அவர் வந்து படிச்சுட்டு சொந்த திறமையில ஆளுநராக வந்திருக்கார். இந்த தேசம் அவருக்கு ஒரு உரிய அங்கீகாரத்தை, கௌரவத்தை கொடுத்துருக்கு. அதுக்கு பிரதிபலனா அந்த பதவியை பயன்படுத்தி இந்த மாநிலத்தினுடைய நலன் வளர்ச்சிக்கு, இந்த தேசத்தினுடைய நலன் வளர்ச்சி பாதுகாப்புக்கு அவர் என்ன செய்யணுமோ அதை சரியா செஞ்சுட்டு இருக்கார். அவர் பேர்ல இனிமே இந்த மாதிரி தவறான பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்கிறத தயவு செய்து நிறுத்திடுங்க. உங்களுக்கும் உண்மையிலேயே சமய நல்லிணக்கம், மத நல்லிணக்கம்ங்கிறது இருந்தா ஒரு சமஸ்கிருத மொழியை பத்தி பெருமையா பேசுறதே வந்து உங்களால ஜீர்ணிக்க முடியலன்னு சொன்னா எங்க யாருக்கு சகிப்புத்தன்மை தேவைன்றதை யோசிச்சு பாருங்க. உங்களுடைய தயவுல வந்து ஆட்சியாளர்கள் இருக்காங்க, இங்க யாருமே நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. எப்படி வந்து எல்லாரையும் அரவணைச்சு போறதுக்கு ஒரு அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வந்திருக்கோ, எப்படி நல்லது கெட்டது விஷயங்களை நேரடியா நாகரீகமா பேசுறதுக்கு ஒரு ஆளுநர் இங்க வந்திருக்காரோ, அதே மாதிரி நியாயங்களை கேட்கறதுக்கும் இங்க சில பேர் இருக்கும். அது உங்களுக்கு தப்பா தெரியும்னா உங்க தயவுல வந்த ஆட்சியாளர்கள் கிட்ட சொல்லி என் பேர்ல எந்த வழக்கையும் நீங்க பதிவு செய்யலாம். 70 கிலோ வெயிட் இருக்கேன், குண்டர் சட்டம் கூட பதிவு செய்யலாம். ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.